விருதுநகரில் நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாரதிய ஜனதா வேட்பாளர் RaadhikaSarathkumar பேசினார்.
எந்த கட்சியுடன் நான் ஒரு மெம்பரே கிடையாது, ஆனதும் இல்லை. அப்படி கேட்டாலும் இல்லைங்க அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுடுவேன். ஆனால் முதல் முறையாக ஒரு கட்சிக்கு மெம்பராய் வேட்பாளராக நிற்கிறேன் என்றால் அது பாரத ஜனதா கட்சி. அப்படி தீயா செயல்படுற அப்படி தீயா செயல்படுற ஒரு மாநில தலைவர் Annamalai அவர்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார். எவ்வளவு பிரமாதமாக செயல்படுறாருங்க. இன்னைக்கு நான் ஒண்ணு ஒரு விஷயம் தான் சொல்றேன். எல்லாரும் பாக்குறாங்க, என்னடா பூத் கமிட்டிங்கிறாங்க, எல்லாமே சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. இப்ப பயம் வந்து விட்டது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஹிந்தி கட்சி அந்த கட்சி. ஏன்னா என் மூஞ்சி பார்த்தா ஹிந்தி கட்சி மாதிரியா தெரியுது. எனக்கு ஏ காமே ஏ கிசான் ரகு தாத்தா அது வரைக்கும் தான் தெரியும். நான் தமிழ் பொண்ணுங்க, அவர் பாருங்க பச்சை தமிழர். எங்களெல்லாம் பார்த்தா வேற என்ன மாதிரி தெரியுங்க. ஆனா இப்ப இங்க நாங்க எல்லாம் வந்த உடனே நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்தது. இப்ப என்ன பண்றாங்க, எல்லா துப்பாக்கி, நான் Annamalai அவர்கள் மாதிரி சொல்றேன், ஏன்னா அவர் போலீஸ்காரர்னால எல்லா துப்பாக்கியும் அவரை நோக்கி இப்ப பாஞ்சிட்டு எல்லா Annamalaiங்கிறாங்க, Annamalaiங்கிறாங்க, Annamalaiங்கிறாங்க. இப்ப இங்க இருந்த எம்பி பத்து வருஷமாக ஆக்சுவலா நீங்க காணவில்லைன்னு போஸ்டர் அடிக்கிறத விட்டோம், கண்டுபிடித்து விட்டோம். இந்த முறை வந்திருக்கிறார் வாக்கு சேகரிப்புக்கு, புறக்கணிப்போம் என்றார். ஏன்னா இப்பதான் வந்திருக்காங்க. ஆனா இப்ப எல்லாரும் அவரே வந்து பாராளுமன்றத்துல பேச போது Annamalai பத்தி தான் பேசியிருக்காரு. அட, இந்த விருதுநகர் தொகுதியில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கே, இவ்வளவு விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்கே, எதுவுமே பேசாமல் Annamalai அவர்களை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கிறார். நான் பார்த்தேன் அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு பாக்குறது. ஏசி போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த வெயிலையும் மண்ணிலையும் உழைக்கிற உங்களை மாதிரி இருக்கிற ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு தோழரும் இந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர போறோம் என்று அவங்களுக்கு நாங்கள் காட்ட வேண்டும். என்ன ஓட்ச நான் திருப்பி மறுபடியும் Annamalai அவர்கள் போல் சொல்கிறேன், ரெண்டு குழல் துப்பாக்கி மாதிரி ஓட் ஷேர் ஒன்று, வெற்றி ஒன்று. முப்பத்தி ஒன்பதும் சேர்ந்து பாண்டிச்சேரி உட்பட நாற்பதும் வரட்டுமே. ஏன் வரக்கூடாது? What is there to dream? A dream is to realize and make it. ஜெயிக்கணும்னு நினைக்கிறது தவறல்ல, ஜெயிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் சிறப்பு.